சரிங்களா? பாருங்க, ஜீவகாருண்யத்தில் ஆமாம் கடைசியாக எப்போ முடித்தோம், எங்கே முடித்தோம் பாருங்க.
பேஜ் நம்பர் ஒன்பது,
பக்கம் ஒன்பது.
பதினெட்டாவது பேரால கடைசியா பாருங்க. பூதகாரிய தேகங்களுக்கு மாயை முதற் காரணம் ஆதலால்
இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இதுக்கு என்ன பேர், என்ன உடம்பு? ஆ பரவாயில்ல, என்ன உடம்பு? பூதகாரிய உடம்புன்னு பேரு. ஆனால் பெரும்பாலும் வெளியில எல்லாம் இதை பற்றியா பேசுறாங்க. நல்லா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த உடம்பு என்ன உடம்பு சொல்லுங்க? பூதகாரிய. என்ன உடம்பு? பூதகாரிய உடம்பு இல்லையா? ஆமா. படிங்க
அந்த மாயையின் விகற்ப ஜாலங்களாகிய
நல்லா புரிஞ்சுங்க. இந்த உடம்பு நீங்க தொட்டு பார்க்கும்போது இருக்கா? நல்லா தெரியுதா? தொட்டு பார்க்கும்போது இருக்கு. இந்த உடம்புல சுகம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, துக்கம் இருக்கு இல்லையா? பசிக்குது, தூக்கம் வருது, எவ்வளவு விஷயம் நடக்குது இந்த உடம்புல. நடக்குதா இல்லையா? நடக்குது. இது எல்லாம் மாயையோட இன்ட்ரெஸ்ட் இல்லாம வந்துதான். மாயை இதை படைச்சிருக்கு. இந்த உடம்பே என்ன உடம்பு? மாயா உடம்பு. ஆனா அவர்களுக்கு இதுல என்ன இல்லை? விருப்பம்லாம் இல்லையா? விகற்பம், சங்கல்பம் இல்லை. என்னது? விகல்பம். இதுக்கு ரெண்டு பொருள். ஒண்ணு வி கல்பம், வீணா பெரிது அல்லது படைப்பில் சிறந்ததுன்னு அர்த்தம். விகல்பம்னு சேர்க்கும் பொழுது விருப்பமற்ற அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. விகற்பம், புரியுதுங்களா? ஆனா இங்க என்ன சொல்லியிருக்காங்க? விகல்ப ஜாலம். விகல்பம் நல்லா பாருங்க, வி க இல் பம், விகற்பம்னு போட்டிருக்கா, விகல்பம்னு போட்டிருக்கா?
விகற்ப ஜாலங்களாகிய
விகற்ப இல்லையா, அதானே போட்டிருக்க. விகற்பம்னா என்ன? சங்கல்பம், விகற்பம். இது ஏற்கனவே நம்ம படிச்சிருப்போம். சங்கல்பங்கிறது உங்க மனசுல இதை செய்யணும் தோன்றிக் கொள்வது. விகற்பம்னா ஆமா போ குடு தம்பி அவருக்கு பத்து ரூபா காசு கொடு அப்படின்னு வீட்டில் சொல்றாங்க அம்மா. நாம் என்ன பண்றோம்? ஐயா இந்தாங்க அப்படின்னு கொடுத்தா அதுக்கு என்ன பேரு? சங்கல்பம். இல்லைன்னா யாரோ வீட்டில் வந்து ஐயான்னு சொன்னா குடுகுடுன்னு ஓடி உதவுறாங்க இல்லையா?
அதுக்கு என்ன பேரு? சங்கல்பம். என்ன பேரு? என்ன பேரு? சங்கல்பம். யாராவது வீட்டுக்கு வந்தா அம்மான்னு குரல் கேட்டா உடனே போய் நம்ம ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறது சங்கல்பம். விகல்பம்னா என்ன? அப்படியே ஆப்போனண்ட்டு என்ன பண்றான்? ம் இந்தா டெய்லி வந்துரு, இதே வேலை உனக்கு அப்படிங்கிறதெல்லாம் விகற்பம். கொடுக்கும் பொழுதே தர்ம சங்கடமான வார்த்தைகளை சொல்லி கொடுக்கறது, இல்லைன்னா மனதளவில் பொறுமை கொண்டே கொடுக்கறதுக்கு என்ன பேரு? விகற்பம். அப்படிதான் மாயை என்ன பண்ணிட்டாலாம், அடப்ப அப்படின்னு படிச்சிட்டாலாம் நம்மளை, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ இது என்ன உடம்பு? என்ன உடம்பு? பூதகாரிய உடம்பு. இது மாயையினுடைய விகற்ப. பாருங்க, விகற்ப ஜாலம்னு பேரு. ஜாலம்னா என்ன? மேஜிக். என்ன பேரு? மேஜிக். இதுவே நம்ம இன்னும் ப்ராப்பரா இல்லையா, ஏதோ குத்து மதிப்பா மேஜிக்க அவளோட அருள் சக்தியால என்ன பண்ணிட்டா, பட்டுன்னு படைச்சிட்டா. ஒன்றும் உக்காந்து நிதானமா இது வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணுன்றதெல்லாம் இல்லையா. விகல்பத்தை படைச்சியே நாம எவ்வளோ பேசுறோம், எவ்வளோ விஷயங்களை செய்கிறோம். இந்த பூமியே இன்னும் ரெண்டு இன்னும் கொஞ்ச நாள் நாளாக பொழந்து இது ஓ நாடு இது என் நாடுன்னு வச்சுக்கிற அளவுக்கு மனிதர்களுக்கு என்ன வந்து போச்சு? ஆமாம், அந்த அளவுக்கு அறிவு ஒரு அளவு கடந்து வளர்ந்துக்கிட்டே போகுது. அது என்ன சொல்றாரு, இது எதனால வந்ததான்? விகற்ப ஜாலம். ஜாலம்னா மேஜிக். விகற்ப ஜாலம். ஜாலம் அப்படின்னா இது ஒரு வகையான வித்தை. என்ன பேரு? வித்தை. அல்ல நம்மள தமிழ் என்னது? பிளாக் மேஜிக்கும்பாங்க இங்கிலீஷ்ல. நம்மளது தமிழ்ல ஜாலம்னு பேர், இங்கிலீஷ்ல மேஜிக்கு, தமிழ்ல ஜாலம் அப்படின்னு பேர். புரியுதா? ஆ பாருங்க, அடுத்து என்ன சொல்றாங்க?
விகற்ப ஜாலங்களாகிய பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என்பவைகளால் அந்த தேகங்களுக்கு
எல்லாம் உருண்டை பிடிச்ச கதையாகி போச்சு. முந்திரி, பாதாம், பிஸ்தா இல்லை இதெல்லாம் போட்டு உருண்டை பிடிச்ச மாதிரி நம்மளை என்ன பண்ணிட்டாலாம், இச்சை, எளிமை, பயம் இதெல்லாம் வச்சு இந்த மாயா உடலை உற்பத்தி செஞ்சுட்டாங்க. பாருங்க அடுத்தது,
அந்த தேகங்களுக்கு அடிக்கடி அபாயங்கள் நேரிடும் என்றும்,
இந்த உடம்புக்கு என்ன வருமா? என்ன வரும்? அபாயம்.
அப்படி அபாயங்கள் நேரிடாமல் கரணேந்திரிய
கரணேந்திரியம்னா என்ன சொல்லுங்க? Very good. என்னது? கண்ணு, காது, வாயு, மூக்கெல்லாம் கரணம். கரணேந்திரிய இந்திரிய இந்திரியம்னாலும் கரணேந்திரியம்னாலும் ஞானேந்திரியம்னா என்ன அர்த்தம்? ஞாபகம் இருக்கா? Very good. மனம், ஆ ஆ வெரி குட். மனம், புத்தி, சித்தம், அறிவு, இந்த விஷயம்லாம் ஞானே இந்திரியங்கள். புரியுதுங்களா? இப்ப கரணேந்திரியங்களுடைய சகாயம்ங்கிறாங்க. சகாயம்னா என்ன? நட்பு. Very good. சகாயம்னா நட்பு. அதுங்களுடைய கூட்டு வச்சுக்கிட்டு என்ன பண்ணணுமா? அபாயங்களை நீக்கிக்கணும். புரியுதுங்களா? தண்ணி வேணா என்ன பண்றோம்? தண்ணி எங்க இருக்குன்னு அறிவு தேடுதா? வாசனையை மூக்கு புரிஞ்சுக்குதா? கண்ணு எங்க இருக்குன்னு புரிஞ்சுக்குதா? அந்த திசையை நோக்கி கால் நடக்குதா? போனவுடனே தண்ணியை மொண்டு குடிக்குது. கை உதவி பண்ணுது, வாய் வழியாக உடலின் தாகத்தை தீர்த்து கொள்கிறோம் இல்லையா? இவ்வளவு விஷயம் நடக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஆனா இதெல்லாம் நான் எனக்கு தாகம் அப்படிங்கிறோம். ஜீவனுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனா சரீரத்துக்கு உண்டு. இந்த சரீரத்தை இந்த அளவுல மாயையானது இயக்கி கொண்டிருக்கிறது கரணேந்திரிய சகாயத்தால். பாருங்க,
கரணேந்திரிய சகாயங்களை பெற்ற
பெற்ற யார் பெற்றது?
தம் அறிவைக் கொண்டு
ஆ பாருங்க, கரணேந்திரிய சகாயத்தை யார் பெற்று வச்சிருக்கிறா? அறிவு. யாரு? ஆமா, யார் பெற்று வச்சிருக்கிறா? அறிவு. கரணேந்திரிய சகாயம் பெற்றது யாரு? அறிவு.
சர்வ ஜாக்கிரதையோடு முயற்சி செய்து
சர்வ ஜாக்கிரதையா முயற்சி பண்ணிக்கணும். இந்த கரணேந்திரியங்களை உதவி உங்கள்கிட்ட இருக்கு, அதனால என்ன பண்ணணுமா? அவைகளுடைய உதவியை கொண்டு சர்வ ஜாக்கிரதையாக இந்த உலகம் என்ற காட்டை கடந்து நாட்டை அடைய வேண்டும். வீடு காட்டை கடந்து எங்க போகணும்? வீட்டுக்கு போகணும். எந்த வீட்டுக்கு? ஆன்ம லாபம். Very good. கையை தட்டுங்க அவருக்கு. ஆத்ம லாபத்துக்கு போகணும். கை தட்டுங்க, எழுந்து நில்லுங்க, இந்த பக்கம் வாங்க சொல்லுங்க. அடுத்தது
சர்வ ஜாக்கிரதையோடு முயற்சி செய்து தடுத்துக் கொள்வதற்கு தக்க அல்ப சுதந்திர ஜீவர்களுக்கு
உங்களுக்கு பாருங்க, என்ன சுதந்திரம் இருக்கான்? என்ன சுதந்திரம்? அது கூட ஃபுல்லா இல்லை, அல்பம். அல்பம்னா என்ன? சிறிதுன்னு ஒரு பொருள் இருக்கு. அற்பம் என்றால் ஆமா, சொற்பம்னா எவ்வளோ? சொற்பம்னா கொஞ்சம், அற்பம்னா அதனினும் சிறிதுன்னு அர்த்தம். அற்ப சுதந்திரம் அப்படின்னா உங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துடல, அற்ப சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வச்சு நீங்க என்ன பண்ணணுமா? மேல்நிலை அடையணும். மேல்நிலை அடையணும், அதற்கான முயற்சி எடுக்கணும்.
அற்ப சுதந்திரம் ஜீவர்களுக்கு அருளால் கொடுக்கப்பட்டதென்றும்,
இது யார் கொடுத்துருக்கா உங்களுக்கு? அருள் கொடுத்துருக்கு. யார் கொடுத்துருக்கா? அருள் கொடுத்து வச்சிருக்குது.
அந்த சுதந்திரத்தை கொண்டு
அந்த சுதந்திரத்தை வச்சு நீங்க என்ன பண்ணணும்?
ஜீவர்கள் எல்லாம் தேகங்களிலிருந்து அபாயங்களை நீக்கி
ஜீவர்கள் எல்லாம் என்ன பண்ணணுமா? அந்த சுதந்திரத்தை வச்சுக்கிட்டு அபாயத்தை நீக்கி வா
ஆன்மலாபத்தை பெறுவதற்கு
ஆன்ம லாபத்தை பெறுவதற்கு
முயற்சி செய்ய கடவர் என்றும்,
முயற்சி செய்ய கடவர். அப்படின்னா என்ன? முயற்சி செய்ய கடவர். முயற்சி செய்யுங்கள்னு சொல்லல, முயற்சி செய்ய கடவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சுதந்திரம் தருகிறேன், நீ முயற்சி செய்து கொள் அப்படின்னு அர்த்தம். அப்ப விருப்பத்தை உங்ககிட்ட கொடுத்தாச்சு, சுதந்திரமும் கொடுத்தாச்சு, அருள் வேணுமா வேணாமாங்கிற. ஆமா,
ஊழ்வகையாலும் அஜாக்கிரதையாலும் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என்பவைகளால் வரும் அபாயங்களை நிவர்த்தி செய்து கொள்ள மாட்டாமல் வருந்துகின்ற ஜீவர்கள் விஷயத்தில் அவைகளை நிவர்த்தி செய்விக்கத்தக்க சுதந்திரமுள்ள ஜீவர்கள் காருண்யத்தால் நிவர்த்தி செய்விக்க வேண்டும் என்றும்.
இதெல்லாம் ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியாச்சு, பார்த்தாச்சு இல்லையா? உங்களுக்கு என்ன இருக்கு? ஜீவர்கள் மீது உரிமையும் அவைகளுக்கு ஏற்படுகிற இடையூறுகளை தீர்க்கின்ற சுதந்திரமும் நமக்கு இருக்கு. இது ரெண்டையும் யார் கொடுத்தது? அருள் கொடுத்தது. அதனால பிற உயிர்களுக்கு உதவுறதுல எந்த விதமான இதுவும் கிடையாது, ஐயப்பாடு இல்லை, ஐயப்பாடே இருக்கக்கூடாது, எந்த விதமான ஐயப்பாடும் இருக்கக்கூடாது. இதை செஞ்சா அது வருமா, அதை செஞ்சா இதை வருமானு போட்டு குழப்பிக்க கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. புரிதல் வேண்டும், தெளிதல் வேண்டும். சரிங்களா? இன்னைக்கு ஜீவகாருண்யம் அவ்வளவுதான். அந்த அளவுக்கு புரியுதா புரியுதான்னு பாருங்க. சரிங்களா? அடுத்த கட்ட நடவடிக்கை பயிற்சி, சாதனம், சிந்தனை. இதுல என்னென்னலாம் குழப்பம் இருக்கோ கேட்கலாம். பயிற்சியில என்ன குழப்பம், சாதனம் பண்ணும் பொழுது வரக்கூடிய இடையூறுகளை பற்றி பேசலாம், சிந்தனையில் உள்ள ஐயப்பாடுகளை பற்றி பேசலாம். இதை பற்றி பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தர்ம சிந்தனையே ரொம்ப இடையூறுகளாக தான் இருக்குது. பெரும்பாலும் தர்மம் பண்ணுறவங்க என்னென்ன நினச்சி பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா இப்போ சிலர் என்ன சொல்கிறாங்க, நான் அவருக்கு உதவ போய் தான் பைக் கொடுத்து அமிச்சேன், திடீர்னு பாதியில் போய் பைக் நின்று போச்சு, நான் அவருக்கு உதவாமல் இருந்திருந்தா அவர் ஜம்முன்னு போயிருப்பார், எனக்கு ஒரு இடையூறும் வந்திருக்காது, நானும் அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி நிறைய விஷயங்கள். ஆனால் நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு வண்டி கொடுக்குறீங்க, அவர் கொஞ்சம் தூரம் எடுத்துகிட்டு போகிறாரு, பிரேக் டவுன் ஆகுது. அங்கேருந்து உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாரு, வண்டி கொடுத்தீங்க இது மாதிரி பிரேக் டவுன் ஆகிடுச்சு அப்படின்னு. மறுமுறை என்ன சொல்கிறாங்க, நான் அவருக்கு வண்டி கொடுத்தனால தான் அப்படி ஆகிப்போச்சு, நான் கொடுக்காம இருந்தால் அவர் நல்லபடியாக போயிருப்பார், வேறு வண்டியில் பிடிச்சி போயிருப்பார். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அது இடையிலே நின்று போகுங்கிறது உனக்கு இப்போ தான் தெரிய வருது. ரெண்டாவது, அவருக்கு உதவுன உதவியில் பாதி தூரமாவது நம்மளால் அவருக்கு என்ன பண்ண முடிஞ்சது, உதவ முடிஞ்சது இல்லை. அப்படி தான் யோசிக்கணுமே தவிர்த்து அவர் போய் பாதியில் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அவருக்கு உதவ போய் இப்போ எனக்கு பத்தாயிரம் ரூபா செலவு, அப்படியே யோசிக்கணும். நீ ஓட்டிட்டு போனாலும் பிரேக் டவுன் ஆனால் என்ன பண்ணுவ சொல்லுங்க? செலவு தான் பண்ண போறீங்க இல்லை. அது உனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. நாளைக்கு நீ ரொம்ப முக்கியமான காரியத்துக்கு போகும்போது அது பிரேக் டவுன் ஆனால் என்ன பண்ணியிருப்ப இல்லை? அது ரொம்ப சிரமம் இல்லை. இப்போ எந்த வேலையும் இல்லை, போயிட்டு வராரு, போகும்போது நமக்கு அது தெரிஞ்சிருக்கு இல்லையா? அது மாதிரி தர்ம சிந்தனையை தெளிவுபடுத்திக்கணும், குழப்பிக்க கூடாது. நிறைய பேருக்கு இது என்னன்னா தர்மம் தலை காக்கும். நல்லா புரிஞ்சுங்க. அது அவங்க என்ன சொல்றாங்க, இறுதியாக ஒரு மனிதனுக்கு வரக்கூடியது என்ன? சிவவாக்கியர் சொல்றாரு, ஒரு மனிதனுக்கு தன்னோட ஆயுள் காலம் முடிந்த பிறகு அது என்ன கூட வருங்க? தர்மம். அது என்ன தர்மம்? தர்மம்னா என்ன? ஓட்டிலிட்ட பிச்சையும், நல்லா தெரிஞ்சுருங்க, ஓடியிட்ட பிச்சையும் இல்லை, ஓட்டிலிட்ட பிச்சையும் உவந்து செய்த தர்மமும். நீ பத்து ரூபா கொடுத்தாலும் ஒரு ரூபா கொடுத்தாலும் ஒரு உருண்டை சோறு கொடுத்தாலும் வயிறு நிறைய சாதம் கொடுத்தாலும் என்ன பண்ணணும்? மனமுவந்து செய்யணும். நீ விகற்பம் காட்டாம இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா புரியுதுங்களா? அந்த விகற்பம் காட்டாமலே இருக்கணும். நீ தர்மம் பண்ணலாலும் பரவாயில்ல, கம்முன்னு இருந்தா கூட தப்பு இல்லை. ஆனா விகற்பம் காட்டக்கூடாது. விகற்பம் காட்டினீங்கன்னா என்ன ஆகும்? அந்த தர்மம் செயலுக்கு வராது. புரியுதுங்களா? அதனால அதெல்லாம் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க, சிந்தனை சம்பந்தமான விஷயங்கள் கேளுங்க, குழப்பங்கள் இருந்தா கேளுங்க, அதை பத்தி பேசலாம். ஏன்னா ஜீவகாருண்யம் அப்படின்னும் பொழுது இப்ப நம்ம எது வரைக்கும் படிச்சிருக்கிறோம் பாருங்க. மாயான்னு பேரு, ஆமா, ஆதிசக்தின்னு பேரு அவளுக்கு. முதல்ல பறை, பராபரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா குடிலை, அதுக்கப்புறம் மாயை, இதெல்லாம் வரும். அதில் மாயான்னு பேரு. நாலாவது நிலையில ஜெகத் மாதான்னு பேர் அவளுக்கு. அவ தான் சகல உயிர்களையும் என்ன பண்ணியிருக்கா? சிருஷ்டி. என்ன பண்ணியிருக்கா? சிருஷ்டி பண்ணியிருக்கா. அதுல இறைவன் உயிரை சேர்த்து வைத்திருக்கிறார். புரியுதுங்களா? கேள்வி எதா இருந்தா கேளுங்க.